நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும். அப்போ அது வந்து கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயை, மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே நூறு அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் வந்து நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழன்று வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்கர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்கர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்கரம் சனி வக்கரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குருக்கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள், ஒரு மூணு மாதம் இருபது நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து கு குரு வக்ர பலன் எப்படி இருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அதே மாதிரி நாளுக்கும் அதிபதி குரு பகவான் தான். சுகஸ்தானம் மற்றும் ஜென்ம ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் ஆறாவது இடத்துல இருந்து பலன்களை தந்தார் இதுவரைக்கும். வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஒரு நூற்றி பதினாறு நாட்கள், அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் வக்கர நிலையில், வக்கர கதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறார்கள்? பொதுவாக வக்கர நிலை அப்படின்னா கொஞ்சம் மாறுபட்ட பலன்களை தரக்கூடிய அமைப்பு தான். நம்ம ரெகுலராக குரு பெயர்ச்சிக்கு பார்த்த பலன்கள்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும், அதிக மாறுபட்டு இருக்காது. யாருக்கெல்லாம் குரு திசை, குரு புக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் அந்த நான் சொல்கிற இந்த பலன்கள் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரான பலன்கள் அல்லது கொஞ்சம்தான் மாறுபட்டு இருக்கும். பொதுவாக ஆறாவது இடத்துல குரு பகவானுக்கு கெடுபலன்கள் இல்லை. பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த கிரகம் இருந்தாலும் ஓரளவிற்கு பாதிப்பான பலனைத்தான் தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குருவை பொறுத்தவரை மூணு நாலு ஆகிய இரண்டு இடங்களை தவிர மற்ற இடங்களெல்லாம் நல்ல பலன்தான் தருவார். உதாரணமாக ஆறாவது வீடு என்பது ருணருத்ர ரோகஸ்தானம். அது மாத்திரம் இல்லை, நம்முடைய தொழில் எப்படிப்பட்டதாக இருக்கும், தொழில் மூலம் எப்படிப்பட்ட வருமானத்தை நாம் பெறுகிறோம், அல்லது நம்ம தொழிலில் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் மேன்மைகள் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஆறாவது இடம். அப்போ அந்த இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது வேலை விஷயமாக பல முன்னேற்றங்களை தருவார். குரு முழு சுபர், கெடுபலன்களை தரமாட்டார். நல்ல பலன்களை தராமல் இருப்பதே கெடுதல் தான்.
குருவை பொறுத்தவரை வக்கரமாக சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயமாக சில மாறுதல்களை தருவார். வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகளை தருவார். அதே மாதிரி நம்ம செய்கிற வேலை நமக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு பிடிக்காமல் போகலாம். அதை அவங்க விமர்சனம் செய்கிறது நமக்கு தாங்க முடியாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம நியாயமாக பண்ணுறோம். ஏன்னா பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் குரு அதிபதியானதால் நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் பார்க்கக்கூடியவர்கள். மனசார யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாங்க. உதாரணமாக ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்கு என்ன முயற்சிகள் செய்யணுமோ அந்த முயற்சிகளை குரு பகவான், அதாவது தனுசு ராசிக்காரர்கள் செய்வார்கள். அப்படி செய்யும்போது அது சில சமயங்களில் பேக் ஃபயர் ஆகிடும். நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் நமக்கே திரும்ப கெடுதலாக முடிகின்ற போது விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா அவங்களே மற்றவங்களுக்கு புத்தி சொல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பாங்க. அதுவும் மற்றவங்க புத்தி சொன்னால் கூட அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ மற்றவங்க குறை சொல்லும்போது அதை ஏற்றுக்கிற பக்குவம் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வேலை செய்கிற இடத்துல ஏற்படலாம். அதே மாதிரி குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருந்த காரணத்தினால எதிரிகள் கொஞ்சம் அடங்கி போயிருப்பாங்க. இந்த ஆள் கொஞ்சம் நேர்மையான ஆள், நியாயமான ஆள், இவன்ட்ட எதுவும் நம்ம வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த வக்கரகதி காலத்தில் அவங்கெல்லாம் கொஞ்சம் நம்மை சீண்டி பார்க்குற ஒரு தன்மை இருக்கும். நம்முடைய எதிரிகள் நமக்கு முதுகுக்கு பின்னாடி சில வேலைகளை செய்வார்கள். அது நமக்கு ஒரு விதமான மன உளைச்சலை தரலாம். அதே மாதிரி நம்ம கடன் வாங்கின இடத்துல அல்லது கடனுக்காக நம்ம போய் மோதி பார்க்குற இடத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டாக்குமெண்ட்டு கொடுங்க அல்லது இது வேணும் அது வேணும்னு கொஞ்சம் அலைக்கழிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த வக்கர பலன் பொதுவாக ருண ருத்ர ரோகஸ்தானம்ல அந்த இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பிரச்சனைகள்னு சொல்கிறத விட எளிதாக கிடைக்க வேண்டிய கடன் கொஞ்சம் தாமதமாகலாம். நாளைக்கு வாங்க பார்க்கலாம், ஆஃபீஸர் இல்லை, இல்லை லோன் ஆஃபீஸர் இன்றைக்கி வெளியில் போயிருக்கார், இப்படி ஏதாவது ஒரு தடங்கள். நம்ம இன்றைக்கி லோன் சேங்ஷன் ஆகிடும், நாளைக்கு நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சில முன்னேற்பாடுகளை செஞ்சிருப்போம். அந்த முன்னேற்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் குளறுபடி ஆகிடும். நம்ம லோனு வந்து எளிதாக நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறத விட நமக்கு வந்து அது மூலமாக ஏற்படுகின்ற சில பாதிப்புகள் நம்ம நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கும். அப்போது கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி நம்ம கடன் கொடுத்தவங்க வந்து ஒரு வருஷத்தில் நீங்கள் கொடுத்தா போதும் சார், நீங்கள் எனக்கு த நிச்சயமாக தந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்மளை பேசினவங்க, குரு பயிற்சியும் போது பேசினவங்க, இல்லை சார் எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வீடு வாங்க போகிறேன், உடனே நீங்கள் எனக்கு ஒரு மாதத்தில் நான் கொடுத்த பத்து லட்சத்தை கொடுங்க அப்படின்னு கழுத்து மேலே நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும். நம்ம தான் ஒரு வருஷத்தில் கொடுத்துட்றோம்னு சொன்னோம், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் திடீர்னு ஆறு மாதத்தில் எனக்கு அந்த பணத்தை திரும்பி கொடு அப்படிங்கும்போது அதனால் ஏற்படுகின்ற மன உளைச்சல், என்ன பண்ணுறதுங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். அதே நேரத்தில் எதையாவது பண்ணி சமாளிச்சிடும், அது வேற விஷயம். ஏன்னா தனுசுக்காரர்கள் புத்திசாலி, பல விஷயங்களில் கணக்கு பார்ப்பவர்கள். அதே நேரத்தில் நம்மளை யாராவது கேள்வி கேட்குற அளவுக்கு வச்சுக்க மாட்டாங்க. நீ கடன் கேட்ட இல்லை, நீ இப்போ ஒரு மாதத்தில் தான் சொன்ன, நான் ஒரே வாரத்தில் தரேன்னு வீம்பாக எதையாவது புது கடனை வாங்கி அல்லது இருக்கிற எதையாவது விற்று கடனை அடைத்து விடுவார்கள். அப்போது நமக்கு இந்த கடனை அடைத்தது ஒரு நன்மை, அதே நேரத்தில் நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளை விற்றது கூட நன்மையாக இருக்கும். நல்ல விலைக்கு விற்று அந்த கடனை அடைச்சிருப்போம். அந்த பொருளை நம்ம பெருசாக நம்ம மதிச்சிருக்க மாட்டோம், அல்லது அந்த பொருள் நமக்கு பெரிதளவாக பயன்படாமல் இருந்திருக்கும். அவை அந்த விற்றது ஒரு நன்மை, நம்ம அந்த கடனை அடைச்சது ஒரு நன்மை. இந்த மாதிரி நம்மளோட அவசரப்படுத்தி பதட்டப்படுத்தி ஒரு நன்மைகள் நடக்கும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை நிம்மதியாக பண்ண விடாமல் இந்த வக்கர குரு சில விஷயங்களை அவசரப்படுத்தி நம்ம மேலே திணிக்கப்பட்டு நாம் அதை செய்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆயிடும்னா, அந்த குரு வந்து பொதுவாக நமக்கு நீதி நேர்மை நியாயம் பார்க்குற எல்லாருக்குமே வாழ்க்கையை நிம்மதியாக போகணும், ஸ்மூத்தாக போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பதட்டத்தில் அவங்க கொஞ்சம் ரொம்ப தான் பதறி போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த வக்கர நிலை நூற்றி பதினாறு நாட்கள் அடிக்கடி ஏற்படுறதுனால கொஞ்சம் நமக்கு இது பெரிய கஷ்டகாலம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் இருக்கும். உண்மையிலே கஷ்டம்லாம் கிடையாது. இந்த வக்கர தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு வக்கரமானது என்பது சில நன்மைகளை, அதாவது நம்ம மருந்தை எப்படி தேனில் கலந்து குடிக்கிறோமோ அந்த மாதிரி சில நன்மை தீ நன்மைகள் தீமைகளோட கலப்படத்தில் நம்மக்கிட்ட வந்து சேரும். நம்ம சில முடிவுகளை எடுக்காமல் இருப்போம், அந்த முடிவுகளெல்லாம் இந்த நேரத்தில் எடுத்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் ஏற்படும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு வாகனம் ஓடாமல் இருக்கும், ஆனாலும் அது ரொம்ப நாளாக நம்ம வச்சிட்ருப்போம். அந்த வாகனத்தோட மதிப்பு குறைஞ்சிட்டே போகும். இந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவசரத்துக்கு அதை விற்றே ஆகணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மையும் மீறி நடக்கின்ற காலகட்டமாகத்தான் இருக்கும். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர நிலை என்பது பொதுவாக நன்மைகளை ஒரு மறைவோடு செய்து முடிக்கின்ற அல்லது பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பல விஷயங்களில் நமக்கு குரு வந்து ராசியாதிபதி, அதே நேரத்தில் நமக்கு புதன் தான் பாதகாதிபதி. ஆகவே புதன் வீட்டுக்கு பன்னெண்டாவது வீட்டில் குரு சஞ்சாரம் செய்கிறார். நம்மளோட பாதகாதிபதி வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு. ஆகவே பெரிய அளவில் நமக்கு பாதிப்புகள், மொத்தமாக பார்த்தா பாதிப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம மன உளைச்சலை தருவார், நமக்கு சில சங்கடங்களை, ஒரு குழப்பங்களை தருவார். இன்னும் சொல்லப்போனால் நம்ம மன உளைச்சல் வருகின்ற போதெல்லாம் நமக்கு வியாதிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக நமக்கு ஏதான அஜீரண கோளாறு, நம்ம கஷ்டங்கள் நிறையா இருக்கும்போது தூக்கம் வராது. தூங்காட்டா அடுத்த நாள் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டோம். ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா நம்ம முடிவுகள்லாம் தப்பு தப்பாக எடுப்போம். அப்போது இது ஒரு சர்க்கிள் மாதிரி, ஒன்று ஒன்று செயின் மாதிரி பிணைக்கப்பட்டு இருக்கிற காரணத்தினால நம்முடைய உடல்நிலை லேசாக அசதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். காரணம் என்னென்னா நம்ம உடம்பு நல்லா சக்தியாக தான் இருக்குது, மனசு கொஞ்சம் பலவீனப்பட்டு போயிட்டு. ஆகவே இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து யோகா அல்லது நம்ம மெடிடேஷன் அல்லது வேறு ஏதாவது உடற்பயிற்சி அல்லது குடும்பத்தோடு எங்கேயாவது சென்று வருகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறு மாதம் தள்ளி போகத்தான் செய்யும். இப்போ நீங்கள் நினைக்கிற திருமணங்கள் அல்லது நீங்கள் நினைக்கிற பையன் அமையறதுக்கு சில சிரமங்கள், சங்கடங்கள் இருக்கும். நீங்கள் காதலிச்சவரை கைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அந்த காதல் திருமணத்தில் முடியறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். ஆகவே இந்த குரு பகவானுடைய வக்கர சஞ்சாரம் என்பது தாமதமான திருமணத்தை ஏற்படுத்தும். தாமதம்னா அந்த வக்கர நிலை போயோன்னு அது சரியாயிடும். அதே நேரத்தில் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு ஏதாவது அபார்ஷன் மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது புத்திர பாக்கியம் என்பது ஆறு மாதம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தா தனுசு அன்பர்களுக்கு அவர் ராசியாதிபதி ஆகிறார். அந்த ராசியாதிபதி அவர் எங்கேயாவது ஒரு கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் தான் பிரச்சனை. அவர் வந்து ஆறாவது வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மையை தருகின்ற அமைப்பு தான். ருணருத்ர ரோகஸ்தானம் நமக்கு நன்மைகளை தரும். குரு பயிற்சியும் போது பார்த்துருப்போம், அந்த கடன் தருபவர்கள் அல்லது நம்முடைய உடல் ஆரோக்கியம் எல்லாமே சீராக இருக்கும்னு பார்த்துருப்போம். ஆனால் இந்த வக்கர நிலை அதில் கொஞ்சம் மாறுபட்டு சில போராட்டங்களை தந்து அதன் பிறகு வெற்றியை காட்டுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஆனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த குரு வக்கரமானது ஆரம்ப போராட்டத்திற்கு பிறகு வெற்றிகளை தருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.